வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், July ஐந்து. மன்னிப்பின் மேன்மை. இப்போது ஒரு வினா எழுப்பலாம். ஒருவர் ஒரு பெரிய கொடுமையை செய்கிறார், அவருக்கு எதிராக கூட சினம் கொள்ளக்கூடாதா என்று கேட்கலாம். சினத்தினால் எங்கும் ஒரு நன்மையும் வந்ததாக இதுவரை வரலாறில்லை. தீயவர்களையும் கொடியவர்களையும் மன்னித்தல்தான் சிறந்தது. அன்றி பதிலுக்கு பதில் அல்லது பழிக்கு பழி என்று இறங்கினால் அதற்கு முடிவு எங்கே? நமக்கு ஒருவர் கெடுதல் செய்தாலும் நாம் நம் வயம் இழக்கலாகுமோ? நம் வயம் இழந்தால்தானே சினம் வரும். நாம் நாமாகவே இருந்தால் அதுவே அவருக்கு ஒரு பாடமாகி மீண்டும் இத்தகைய தீங்கு செய்யாதிருக்க ஒரு நல்வாய்ப்பாகும். இன்னும் ஒரு படி மேலே சென்று தீங்கு செய்தவருக்கும் நன்மை செய்துவிட வேண்டும் என்றும் நமது பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். அவ்வாறு செய்தால் சினத்திற்கு அங்கு இடமே இல்லை. அப்படி நமக்கு துன்பம் செய்தோர் மேலும் சினம் கொள்ளாததோடு அவருக்கு நன்மையும் செய்யவில்லை என்றால் அருள் துறையில் இருந்து என்ன பயன்? சினம் ஒழிந்த இடத்தில்தான் இந்த பெருந்தன்மை வரும். நான் எவ்வளவோ பொறுமையாகத்தான் இருந்தேன், எனக்கு சினம் வரும்படியாக பண்ணிவிட்டார்கள் என்று சொல்லி தப்பிக்க முயல வழியில்லை. பொறுமைக்கு எல்லை உண்டு என்பது சுத்த தவறு. பொறுமைக்கு எல்லை வரையறை செய்தால் அதுதான் வஞ்சம். ஏன் பொறுமை கடலினும் பெரிது எனும் கருத்து கூட தவறுதான். பொறுமையை எந்த அளவுக்கு உள்ளடக்க முடியாது. எல்லை என்பதே இல்லா இறைநிலையைப் போலவே எல்லை என்பது இல்லாததே பொறுமை. அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி.